வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது bp என்கிற உயர் இரத்த அழுத்தம் என்கிற பிரச்சனையிலிருந்து இயற்கையான முறையில் நமது பாரம்பரிய மருத்துவத்தின் மூலமாக நிரந்தர தீர்வை பெறுவதற்கான வழிமுறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். உடலிலே பித்தம் மிகுந்து ஈரல், இருதயம், குடல் இதெல்லாம் வெதும்பி வறண்டு குருதி கேடடைந்து இரத்த குழாய்களில் மிக விரைவாக இரத்தம் செல்வதையே, இதயத்திலும் வேகமாக பாய்வதையே இரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்றோம். இது இதய துடிப்பினுடைய அந்த நிலையை நாடியின் மூலம் பார்ப்பதன் மூலம் அதை உணரலாம். இத்தகைய நிலை வருவதற்கு உடல் பருமன், தூக்கமின்மை, மன அழுத்தம், புகைப்பழக்கம், மது பழக்கம், உணவிலே அதிக உப்பு சேர்த்துக்கொள்வது, ஓய்வில்லாமல் வேலை செய்வது, நீரிழிவு, தைராய்டு, சிறுநீரக நோய்கள் காரணமாக இது போல பல பிரச்சனைகளால் bp ஏற்படுது. இதனால தலைவலி, வாந்தி, குமட்டல், மயக்கம், பார்வை மங்கிறது, சுவாசம் விரைவாக வருவது, ரத்த கசி, மூச்சு விடும்போது மூக்கிலிருந்து கொஞ்சம் ரத்தம் கசிகிறது, இது போன்ற குறிகுணங்கள் காணப்படும். இதனை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு எளிய சுவாச பயிற்சி, மிதமான நடைப்பயிற்சி, எப்போதும் மனதை ஒரு அமைதியான டென்ஷன் இல்லாமல் அமைதியான முறையில் வச்சுக்கிறது, எதுக்கும் கோவப்படாமல் இருக்கிறது, உடலுக்கு ஓய்வு தரக்கூடிய பயிற்சி, இவற்றெல்லாம் தினசரி கடைபிடிப்பதன் மூலம் நல்ல முன்னேற்றத்தை அடையலாம். இந்த bp என்கிற அந்த இரத்த அழுத்தத்தை சீராக கொண்டு வருவதற்கு உதவக்கூடிய ஒரு மூலிகையை பார்ப்போம். இதுதான் நத்தைச்சூரி.
இதுதான் நத்தைச்சூரி. இதனுடைய இலையை பாருங்க, அந்த நத்தையினுடைய முகப்பு பகுதி மாதிரியே இருக்குது பாருங்க.
இந்த நத்தைச்சூரியனுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா இது அந்தர்ஸ் நிக்தகாரி டெமில்சன்ட், அதாவது ஏழு தாதுக்களினுடைய வெப்பத்தை தணிக்கக்கூடிய பண்பு, உடல் எரிவை தணிக்கக்கூடிய பண்பு உள்ளது. வியதா பேதகாரி அல்டர்னேட்டிவ், நோயை விரைந்து குணப்படுத்தக்கூடிய பண்பு உள்ளது. இந்த நத்தைச்சூரி பிபியை வந்து நார்மல் ஆக்கும். இந்த நத்தைச்சூரி விதைகளை நாட்டு மருந்து கடையில் நத்தைச்சூரி விதை என்ன கேட்டால் தருவாங்க. அதை கொண்டுட்டு வந்து அதை பொன்வருளாக வறுத்து தூளாக்கி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு காஃபி போடும்பொழுது அந்த காப்பி தூளோடு சேர்த்து இந்த தூளையும் சேர்த்து போட்டு காஃபி சாப்பிட்டுட்டு வரணும். இது போல் செஞ்சுட்டு வரும்பொழுது நம்ம bp படிப்படியாக நார்மலாகும். நான் மேற்க நான் முன்பே சொன்ன அந்த வாழ்வியல் நடைமுறைகளையும் கடைபிடித்து கொண்டு இந்த நத்தைச்சூரி மூலிகையும் பயன்படுத்திட்டு வரணும். இன்னொன்று சர்பகந்தா மூலிகைன்னு ஒன்று இருக்குது. அதனால் மாத்திரைகளாக கூட கடைங்களில் நாட்டு மருந்து கடையில் விற்குது. அதை வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு மாத்திரையோ ரெண்டு மாத்திரையோ அவங்களுடைய அது மிகவும் இயற்கையான மூலிகை மூலியம் கண்டுபிடி தயார் செய்யப்பட்டது தான். அதை வாங்கிட்டு வந்து அந்த மாத்திரையை பயன்படுத்துவதன் மூலமாகவும் நத்தைச்சூரி விதையினுடைய பொடியை பயன்படுத்துவதன் மூலமாகவும் bp படிப்படியாக நார்மலாகும். சிறுநீரகத்தினுடைய கற்கள் இருந்தால் கூட கரையும். சிறுநீரகத்தில் சின்ன சின்ன நீர் குமிழ்கள், நீர் கட்டிகள் உருவானா கூட அதுவும் கரையும். எனவே இந்த எளிய நமது நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை பயன்படுத்தி உயர் இரத்த அழுத்த பிரச்சனையிலிருந்து விடுதலை பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.